ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் எப்போது கிடைக்கும்? வெளியான தகவல். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கப்படும். அரசு ஊழியர்கள் உட்பட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. அது மட்டுமின்றி தீபாவளி பண்டிகை முடிவடைந்து பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் எதிர்பார்த்தும் காத்திருக்கின்றனர். ஏனென்றால் இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளது. முதல் காரணம், தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு பல்வேறு ஊர்களில் இருக்கும் சொந்த பந்தங்களுடன் சொந்த ஊருக்கு வந்து ஆட்டம் பாட்டத்துடன் வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்வது வழக்கம். அது மட்டுமல்லாமல் பொங்கல் தினத்தில் தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டுப் போட்டியான உலக புகழ்பெற்ற அவினாயபுரம் பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். இதனை காண பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பொதுமக்களும் வருகை தருவர். மற்றொரு காரணம், ஒவ்வொரு ஆண்டில் பொங்கல் பண்டிகையின் போது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் ஆயிரம் ரொக்கமும் வழங்கப்படுவது. கடந்த முறை மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரேஷன் கடைகளில் ரொக்கமாக வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மத்திய மாநில அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை பரிசு தொகுப்பு எப்போது கிடைக்கும் என்று தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை ஜனவரி பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை, பதினாலு தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதற்கு முந்தைய நாட்கள் சனி ஞாயிறு விடுமுறை வந்து விடுகிறது. இதனால் பொங்கலுக்கு முன்னதாகவே, அதாவது ஜனவரி பத்தாம் தேதி வழங்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் வரவைக்கப்படுகிறது. இந்த முறை பொங்கலுக்கு முன்னதாகவே வரவு வைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.